Kanyakumari சமுத்திர ஆரத்தி அறக்கட்டளை சார்பில் கன்னியாகுமரி முக்கடல் சங்கமம் மகா சமுத்திர தீர்த்த ஆரத்தி நான்காம் ஆண்டு தொடக்க விழா விவேகானந்த கேந்திரா ஏக்நாத் அரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சியை திருவிதாங்கூர் சமஸ்தான மகாராணி கௌரி பார்வதி பாய் தம்பிராட்டி துவக்கி வைத்தார். பாரத கலாச்சாரம் மற்றும் பண்பாடு எனும் தலைப்பில் கருத்தரங்கு நடைபெற்றது. வெள்ளிமலை விவேகானந்தா ஆசிரமம் சுவாமி சைத்தன்யானந்தஜி மகராஜ் தலைமை வகித்தார். சிறப்பு விருந்தினர்களாக தென் தமிழக ஆர் எஸ் எஸ் தலைவர் ஆடலரசன் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி மாநில பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன் பங்கேற்றனர். விழா ஏற்பாடுகளை நிர்வாகிகள் ராஜகோபால், சந்திரன் மற்றும் அனுசியா செல்வி செய்தனர்.
பாரத நாட்டில் எப்படி தேசிய சிந்தனை உருவாச்சு என்றால் மூன்று அடிப்படையான விஷயங்களை நாம் சொல்றோம். இங்க மதம் இல்லை. மதம் அப்படின்னா ஒரு பொது மதம் இந்த நாட்டில் இல்லவே இல்லை. கிறிஸ்தவம் இஸ்லாம் வருவதற்கு முன்னால் கூட இந்த நாட்டில் பொது மதம் ஒண்ணு சமணம் இருந்தது, பௌத்தம் இருந்தது, இந்து இந்து சமயமே ஆயிரக்கணக்கான உட்பிரிவுகளோடு ஒன்னொன்னு நிறைய ஸ்கூல், ஸ்கூல் ஆஃப் தாட் தனித்தனியா தனித்தனி. நீங்க ஆழ்வார்கள் பார்த்தீங்கன்னா நம்மாழ்வார் ஒரு ஸ்கூல், பெரியாழ்வார் ஒரு ஸ்கூல், ஆண்டாள் தனியா ஒரு ஸ்கூல், ஒன்னொன்னும் தனித்தனி சிந்தனை, அத்வைதம், துவைதம், விசிஷ்டாத்வைதம், இப்படி ஆயிரக்கணக்கான நெறிமுறைகள், வழிமுறைகள், சம்பிரதாயங்கள், மகான்கள், ஆதீனங்கள், சன்னியாசிகள். இது ஒரு பொதுவான ஒரு முறையை அடக்கிவிட முடியாது. இதுதான் பாதை, இதுதான் பயணம் சொல்லிவிட முடியாது. இந்து தர்மம். அதான் ஹிந்தியில் ஒரு கவிஞன் பாடினா, கோடிக்கணக்கான பறவைகள் லட்சக்கணக்கான வருஷமா வானத்துல பறந்து வந்து, எத்தனை வருஷமா பறக்கு, கோடிக்கணக்கான பறவை லட்சக்கணக்கான வருஷமா பறக்கு. ஆனா வானத்துல ஏதாவது பாதை இருக்கா, ரோடு இருக்கா, நகாய் போட்ட ஹைவேஸ் ஏதாவது இருக்கா? இல்லை. அதே மாதிரி கோடானு கோடி மீன்கள் மறுபடியும் கோடி கோடானு கோடி வருஷமா கடல்ல நீந்தி கொண்டிருக்கு. கடல்ல ஏதாவது ஹைவேஸ் ரோடு ஏதாவது இருக்கா? இல்லை. அதே மாதிரிதான் இந்துத்துவா, இந்து தர்மம். லட்சக்கணக்கான பேர், கோடானு கோடி பேர் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வாழ்ந்து வந்திருக்காங்க, மகான்கள் வந்து கொண்டிருக்காங்க. இங்கேயும் பாதை இல்லை. எப்படி வானத்துல பறவைகள் பாதைகள் இல்லையோ, எப்படி கடல்ல மீன்கள் பாதைகள் இல்லையோ, அதே போல இந்து தர்மமும் தன் வாழ்க்கை முறையில் இதுதான் பாதை, இந்த ஒரே வழிதான் இந்த வழின்னு எப்பயும் சொல்லவில்லை. இதுதான் இந்துத்துவா என்று நாம் சொல்றோம். இதுதான் இந்து தர்மத்தினுடைய சிறப்பு என்று சொல்றோம். அதனால ஒரு மதம் என்கிற கோட்பாடு இந்து தர்மம் அல்ல. அதே மாதிரி ஒரு மொழி என்ற கோட்பாடு நமக்கு இல்லை. பல பேர் பிஜேபி சொல்லுவாங்க, நீங்க ஒன் நேஷன் ஒன் லாங்குவேஜ் சொல்றீங்க. நாங்க எங்க சொல்றோம்? ஒரு ஒரு நாடு ஒரு மொழி எங்க சொல்றோம்? ஒரு நாடு ஒரு ஒரு மதம் பிஜேபி எங்க சொல்றோம்? ஒரு நாடு ஒரு தேர்தல் சொல்றோம், ஒரு நாடு ஒரு டாக்ஸ் சொல்றோம், ஒரு நாடு ஒரு சட்டம்னு சொல்றோம். அப்படிதான் சொல்றோம். ஒரே நாடு ஒரே மாதிரியான விதிமுறைகள் லா இருக்கணும்னு சொல்றோம். அவ்வளவுதான் சொல்றதே தவிர ஒரே நாடு ஒரே கட்சியும் நாம சொல்லவில்லை.